நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய மனிதன் திரைப்படம் வந்து இப்போ ரீ ரிலீஸ் ஆகிருக்கு. மனிதன் திரைப்படத்தை பற்றி வைரமுத்து வந்து ஒரு அதிரடியான எக்ஸ் தள போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மனிதன் திரைப்படம் மறுவெளியீடு காண்பது மகிழ்ச்சி. தலைவர் Rajini யின் சாகசம், குணச்சித்திரம் இரண்டுக்கும் வழிவிட்ட படம் மனிதன். இன்னொரு இசையமைப்பாளர் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அதிகம் புகழ் பெறாத சந்திரபோஸை அழைத்து என்னிடம் 6 பாடல்களை ஒப்படைத்தது ஏவிஎம் நிறுவனம். அத்துணை பாடல்களும் அதிரி புதிரி. ஏவிஎம் அலுவலகத்துக்கு சிற்றுண்டி உண்ண வந்த தலைவர் Rajinikanth பக்கத்து அறையில் ஓடிக்கொண்டிருந்த ஒரு பாடலை கேட்டு, நல்லா இருக்கே, இது யார் படத்துக்கு என்று கேட்டார். மனிதன் படத்துக்காக ஒளிப்பதிவு செய்யப்பட்டு இடமில்லாமல் ஒதுக்கப்பட்ட பாட்டு என்றார்கள். ஐயையோ, எவ்வளவு நல்ல பாட்டு, எப்படியாவது சேர்த்து விடுங்கள் என்று தலைவர் Rajini பதறினார். அதனால் அதை தலைப்பு பாடலாக இணைத்தார் இயக்குனர் SP Muthuraman. அதுதான் மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன் என்ற பாட்டு. பின்னாளில் தேசிய கீதமாய் தெரு தெருவாய் ஒலித்த பாட்டு. மனிதன் படத்தை நினைத்தால் என் பாட்டு பொருளை மீட்டு கொடுத்த Rajini தான் என் நினைவுக்கு வருவார். என்னையும் சந்திரபோஸையும் உடனிருந்து ஊக்கப்படுத்திய ஏவிஎம் சரவணன் மறக்க முடியாத மனிதர். இப்போது பார்த்தாலும் படம் முழுவதும் பாய்ந்து கொண்டே இருக்கும் Rajini மின்சாரம். இவ்வாறு கவிஞர் வைரமுத்து வந்து மனிதன் படம் பற்றி எக்ஸ் தளத்தில் ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு.